இப்போ நாம் ஒரு வாகனத்தை பின்தொடர்ந்து சொல்லுகிறோம். அந்த வாகனம் சரியான ரூட்டை நோக்கி போகுதுன்னு சொன்னா நாம் அந்த வாகனத்தை ஃபாலோ பண்ணா நாமளும் என்ன செய்ய முடியும்? சரியான இலக்கு அடைய முடியும். அந்த வாகனம் தவறான வழியை செல்லும் போது நாம் என்ன செஞ்சிட்டோம்? அதை பின்பற்றி போனாதான் வழிகட்டு போக முடியும். நம்ம தவறான ரூட்டுக்கு போவோம் இல்லையா? ஒரு ஊருக்கு குறிப்பிட்ட ஒரு ஊருக்கு போற வாகனம் சொல்லிட்டு ஒரு வாகனம் போர்டு போட்டிருக்கு, அது ரைட்டான ரூட்ல போகுது, நமக்கு ரூட்டு தெரியாத அதை ஃபாலோ பண்ணி போறோம்னு சொன்னா நாம் அந்த சரியான இலக்கு அடைய முடியும். அப்படிதானே? அப்படியானால் சஹாபாக்கள் வாழுகின்ற காலத்தில் சொர்க்கத்துக்குரியவர்கள் என்று நன்மாராயம் கூறப்பட்டவர்கள், சொர்க்கவாசிகள் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்கள் என்று சொன்னால் அவர்கள் சென்ற சொர்க்கத்திற்கு நாம அவர்களின் அடிச்சுவடை பின்பற்றினால் போக முடியுமா முடியாதா? இங்க இருக்கக்கூடிய வழிகாடர்கள் என்ன சொல்றாங்க? போக முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நாம சொல்றோம் போக முடியும். ஏன்? அவர்கள் சொர்க்கத்திற்கு சென்றார்கள், அவங்க செஞ்ச நல்லறத்தை செஞ்சா எனக்கும் அதே சொர்க்கம் கிடைக்கும். அவங்க யாரும் என்ன சில கொள்கை அளவில் வழிகெடவில்லை. அதனால தான் அப்துல்லா பின் மசூத் ரலி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஹவாரிஜிகளிடத்தில் சென்று விவாதம் செய்கிற போது, கொள்கை குழப்பத்தை ஏற்படுத்திய முதல் கூட்டம் அவரிடத்தில் சென்று விவாதம் செய்கிற போது அவர் சொன்னார்கள், நான் அல்லாஹ்வின் தோடைய தோழர்களிடமிருந்து வருகிறேன், அவருடைய மருமகனார் அலியிடமிருந்து வருகிறேன், ஹலீஃபாவிடமிருந்து வருகிறேன். வமா ஃபீக்கும் அஹது மின் அஸ்ஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர் சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய வார்த்தை. உங்களில் ஒருவர் கூட நபித்தோழர் இல்லை. யார்ல? ஹவாரிஜிகள் என்கிற அந்த ஆறாயிரம் பேர் கொண்ட மக்கள் ஒரு இடத்துல ஒன்று திரண்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்கள யார் ஒருத்தன் கூட என்ன இல்லை, சஹாபி கிடையாது. என்ன அர்த்தம்? சஹாபாக்கள் யாரும் வழிகட்டு போல. அது முதல் அர்த்தம். ரெண்டாவது, அவங்க குர்ஆன் வசனத்தையும் ஹதீஸையும் புரிந்து கொண்டது தவறு. ஏனென்றால் அவர்களுக்கு விளக்கம் சொல்வதற்கு சஹாபாக்கள் அவரிடத்தில் இல்லை. அந்த குர்ஆனையும் சுன்னாவையும் சரியான முறையில் விளங்கி கொண்ட சஹாபாக்களிடமிருந்து அவர்கள் விளக்கத்தை பெறவில்லை. எனவே அவர்கள் சொல்லுகின்ற கருத்து வழிகேடான கருத்து என்பதை அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்றாங்க, அந்த மக்களுக்கு மத்தியிலே தெளிவுபடுத்துகிறார்கள் என்கிற செய்தி நம்ம பார்க்கிறோம். எனவே சஹாபாக்களை பின்பற்றுவது என்று சொன்னால் சஹாபாக்களின் புரிதலை நாம் என்ன சொன்னோம், எல்லா மார்க்கத்துடைய எல்லா விஷயத்திற்கும் அடிப்படையாக எடுத்துக்கொள்வது. காரணம், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டிருக்கிறான், அவர்களைத்தான் அல்லாஹ் தஆலா நமக்கு முன்மாதிரியாக்கி இருக்கிறான். அவர்களை குறை சொல்லக்கூடாது, அவர்களின் அவர்களை வந்து என்ன செய்யணும், நல்ல முறையில் பின்பற்ற வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கிறான். அவர்களை வந்து என்ன செய்யலாம், ஒருத்தன் குறை சொல்லுகிறான் என்று சொன்னால், அவர்களை வழிகேடனாக விதத்வாதியாக சித்தரிக்கிறான் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவனாக மாறுவான் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.